குரு வக்ர பலன்கள் துலாம் ராசி. கால புருஷனின் ஏழாவது ராசி துலாம் ராசி. இந்த ராசியில் சனி உச்சம் அடைகிறார். இந்த ராசியிலேயே சூரியன் நீச்சம் அடைகிறார். இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு யோகக்காரகன் சனி. அவர் இந்த துலாம் ராசியிலேயே இருந்தால் அல்லது துலாம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ராசி கட்டத்திலேயே சனி இருந்தால் மிக மிக சிறப்பு. தற்போது துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் வீட்டில் குரு இருக்கிறார். அவர் அக்டோபர் பத்தாம் தேதி வக்ரம் பெறுகிறார். அதாவது இதுவரை நேர்கதியில் சென்றவர் இப்பொழுது பின்னோக்கி நகரப்போகிறார். உங்கள் ஜென்ம ராசிக்கு மூன்று மற்றும் ஆறாம் வீடுகளுக்கு உரிய குரு வக்ரமடைவதால் உங்களின் வேலை மற்றும் முயற்சி விஷயங்களில் முன்னேற்றம் உண்டாகும். இதன் மூலம் கிடைக்கப் போகும் பலன்களை தெரிந்து கொள்வதற்கு முன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. உங்கள் ராசிக்கு யோகக்காரகன் சனி தற்போது வக்ர நிலையில் அவரும் இருக்கிறார். நவம்பர் பதினைந்தாம் தேதி வரை சனி வக்ர நிலையில் இருப்பார். பதினைந்தாம் தேதிக்கு பிறகு அவர் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அதன் பிறகு உங்களது முன்னேற்றம் மிக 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 சிறப்பானதாக இருக்கும். அக்டோபர் பத்தாம் தேதிக்கு பிறகு குரு வக்ரமடைவதால் உங்கள் முயற்சிகளில் இருந்த தடை தாமதங்கள் விலகும். உங்களது வீரமும் வீரியமும் அதிகரிக்கும் காலமாக இந்த காலம் உள்ளது. அடிக்கடி பயணங்களை மேற்கொள்ளப் போகிறீர்கள். அதன் மூலம் வெற்றிகளையும் அடையப் போகிறீர்கள். உங்களுடைய இளைய சகோதரத்தினுடான உறவில் இருந்து வந்த பகை இப்பொழுது நீங்கப் போகிறது. உங்களுக்கு பணவரவு போதுமானதாக இருக்கப் போகிறது. பணத்தட்டுப்பாடு என்பது சிறிதும் இருக்காது. இதுவரை குழந்தை பாக்கியம் இல்லாத துலா ராசிக்காரர்களுக்கு இனிமேல் குழந்தை உருவாவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அதே போல இதுவரை வேலை இல்லாத துலா ராசியினருக்கும் இப்பொழுது வேலை கிடைக்கும். நீங்கள் வேலையில் இருப்பவர்களாக இருந்தால் உங்களுடைய மேலதிகாரிகள் மற்றும் நிர்வாகத்தினரால் அதிக தொல்லைகளை இந்த காலத்தில் அனுபவித்து வந்திருப்பீர்கள். இப்பொழுது உங்களுக்கு அதிலிருந்து விடுதலை கிடைக்கும். அவர்களே உங்களது வேலையை மெச்சும் அளவுக்கு நீங்கள் நடந்து கொள்வீர்கள். உங்களுக்கு வீடு மாற்றம் மற்றும் வேலை மாற்றம் என ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு மாற்றம் இருக்கும். பலவிதமான வகையில் தொல்லைகளை கொடுத்து வந்த மறைமுகமான எதிரிகள் காணாமல் போய்விடுவார்கள். உங்களுக்கு கடன் தொல்லை அதிகமாக இருந்திருக்கும். அதிலிருந்து இப்பொழுது மீண்டு வருவீர்கள். உங்களுடைய ஆரோக்கியமும் இந்த காலத்தில் அதிகரிக்கப் போகிறது. எதிர்பாராத வகையில் சில விபத்துக்களை நீங்கள் சந்திக்க நேரிடும். கடவுளின் அருளால் அதிலிருந்து தப்பிவிடுவீர்கள்.
இதுவரை தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு அதிகமாகவே இருந்தது. இனிமேல் உங்கள் பணம் நல்ல காரியங்களுக்கு செலவாகப் போகிறது. எதிர்பாராத வகையில் உங்களுக்கு பணவரவு இருக்கப் போகிறது. உங்களிடம் கடன் வாங்கி நீண்ட காலமாக இழுத்தடித்தவர்கள் இப்போது தானாக கொண்டு வந்து பணத்தை கொடுத்து விடுவார்கள். புதிய வீடு கட்டுதல், கட்டிய வீட்டை புதுப்பித்தல், தாயாரின் தேவைகளை பூர்த்தி செய்தல் என திருப்தியான வகையில் உங்கள் பணம் செலவாகும்.
ரெண்டு வருஷம் கழிச்சு அந்த பிஸ்னஸ்
மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சந்தோஷமாக இருப்பீர்கள். உங்களுடைய தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் செலுத்துங்கள். சுமார் நான்கு மாத காலங்கள் குரு உங்களுக்கு சாதகமான பலன்களை அள்ளி கொடுக்கப் போகிறார். நவம்பர் பதினைந்தாம் தேதி சனி வக்ர நிவர்த்தி அடைவதால் அதன் பிறகு புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கப் போகிறது. குலதெய்வ கோவிலுக்கு சென்று நேர்த்திக் கடனை செலுத்தப் போகிறீர்கள். பூர்வீக சொத்துக்களில் இருந்த வில்லங்கங்கள் தீர்ந்து சொத்துக்கள் கைக்கு வந்து கிடைக்கப் போகிறது. மாணவர்களுக்கு படிப்பில் இருந்து வந்த தடைகள் நீங்கி நல்ல முன்னேற்றம் கிடைக்கப் போகிறது. கருப்பு நிறத்தில் உள்ள வாகனங்களை வாங்குவது உங்களுக்கு நல்ல முல்ல முன்னேற்றத்தை தரும். உங்களுடைய பிள்ளைகளுடைய கல்வி, திருமணம் சம்பந்தமான விஷயங்கள் நீங்கள் திருப்திப்படும் வகையில் நல்ல முறையில் நடந்தேறும். குருவின் வக்ர பெயர்ச்சி முதல் உங்களுக்கு பொற்காலம் ஆரம்பமாக போகிறது. சனியின் வக்ர நிவர்த்தியிலிருந்து அந்த பொற்காலம் மேலும் அதிகபட்ச பொற்காலமாக ஆரம்ப போகிறது ஆரம்பமாக போகிறது. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Aviyanur ASTRO. நன்றி, வணக்கம்.